Down, up, down.
தம்பி
சரி.
அமைதியா இருப்ப.
நீ பேசு.
அனைவருக்கும் வணக்கம். நேரலையில் வருக வருக, உங்கள் கருத்துக்களை கூறுங்கள், பதில் கூறுவோம். வருக வருக. தீபாவளிலாம் வந்துருச்சா? தீபாவளி வந்து கொண்டே இருக்கிறது. அனைவருக்கும் பூரா ஜவுளி கடை, நகைக்கடை, ஸ்வீட்டு கடை, ஜவுளி கடை, ஸ்வீட்டு கடை தான் தீபாவளி வியாபாரம். வருக வருக. கமாண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாருங்கள், பேசுவோம். நேரலையில் வருகின்ற அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பேசுவோம். தீபாவளிக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க. பார்க்குறீங்க, கமெண்ட் பாக்ஸில் வரமாட்டீங்களே, என்ன காரணம்? சேட்டை பண்ணாமல் தூங்கணும் தம்பி. என் மகன் வந்து தூங்காமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அமைதியாரு, நேரலை போய்கிட்டு இருக்கு. நேரலையில் வருகின்ற அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். சாப்பிட்டீங்களா? இரவு சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? வாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் வாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க, ஒரு 15 ஒரு 1/4 மணி நேரம் லைவ் வரலாம் பார்த்தேன். ஏன்னா நைட்டு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஒரு 1/4 மணி நேரம் லைவில் பேசலாம் என்று நண்பர்கள் வந்திருக்கிறேன்.
வாருங்கள் வாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கூறுங்கள். உண்மையிலே இது லைவ் நல்லா இருக்கு. எல்லா ஊர்லேயும் இருந்து நம்ம லைவ் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நேரடியாக கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்ல சொல்ல நம்ம கருத்து சொல்கிறது உண்மையிலே நல்லா தான் இருக்குது. தீபாவளிக்கு வந்து வெடியெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக போடுங்க. தீபாவளி அன்னைக்கு வெடி போடும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள்லாம் வந்து பார்த்து வெடி போடணும். நேற்றெல்லாம் நம்ம நண்பர்கள்லாம் நேற்றே போய் சிவகாசியில் வெடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் வெடி போடக்கூடிய நண்பர்கள் பார்த்து கவனமாக வெடி போடுங்க. இதுதான் என்னுடைய கருத்து. கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாருங்கள், பேசுவோம். கால் மணி நேரம் லைவ். என் மகன் வந்து என்ன தூங்கலையான்னு கேட்குறியான். சரி, ஒரு கால் மணி நேரம் லைவ் போடுவோம், நம்ம நண்பர்கள் வருவாங்க, உங்கள்கிட்ட பேசிட்டு போவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.